மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கூட இந்த ஆராதனை நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம் ராஜா. விசேஷமாக தகப்பன், இந்த ஆராதனையின் ஒவ்வொரு பகுதியையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய மாதத்திலே நம்முடைய புதிய நன்மைகளை, புதிய ஆசீர்வாதங்களை ஆண்டவரை நீர் தந்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையானது எங்களை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய ஆண்டவரை மகிமைக்குள்ளே மறைத்து கொள்ளுவீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளுவீராக. ஆண்டவரே, இந்த ஒன்பதாவது மாதத்திலே நாங்கள் இன்னும் உமக்கு பரிசுத்தமாய் உமக்கு பிரியமாய் வாழும்படிக்கு தெய்வமே எங்களுக்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ராஜாவே. ஆண்டவர், இந்த ஆராதனையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீர் மகிமைப்படுவீராக. வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளையும் வந்து கொண்டிருக்கிறவர்களையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் நிழலினாலே ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளுவீராக, ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆவியானவருடைய உதவியோடு தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அமர்ந்து கொள்ளுவோம். தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வத்துக்கும் சகல துதி கனம் மகிமை என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென், அல்லேலூயா. பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்ட அத்தனை தேவனுடைய பிள்ளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து கைகளை பிடித்து குலுக்கி ஒருவருக்கொருவர் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஷாலோம் என்று சொல்லி சமாதானத்தின் தேவனுடைய நாமத்தினாலே நான் ஒருவரோடு ஒருவர் சிரித்த முகத்தோடு கூட மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுவோம். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தை தேவன் நமக்கு காணும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கடந்த எட்டு மாதங்கள் தெய்வம் நம்மை ஆச்சரியமாய் கிருபையாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்தில் எத்தனை பேர் ஆண்டவருடைய சமூகத்தில் எந்திரிச்சு, ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் உங்கள் கிருபையினால் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு பாடலை ஒன்றை பாடி பின்பு நாம் சுத்திகரிப்பு பகுதிக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம். தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போம் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய நாமத்தை துதித்து நாம் மகிமைப்படுத்த போகிறோம். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஆமென்.
தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தான் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தான் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தேவன் தேவன் நமக்கு முன் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்சடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்சடி தன்னில் தோன்றின தேவன். பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போ. காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையில் ஒளியாய் என்னை நடத்தினார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. நித்திய தேவனாம் சத்திய பரன்தான் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. நித்திய தேவனாம் சத்திய பரன்தான் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர் என்றும் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நித்திய தேவன் சத்திய பரனாக நித்தமும் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, கடந்த எட்டு மாதங்களும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார், இனிமேலும் அவர் நம்மோடு கூட இருப்பார்னு சொல்லி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.